கிருஷ்ணகிரியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். அப்போது கடந்த 50 ஆண்டுகளாக குடியிருந்து வரும் இடத்தில் கலைஞரின் கனவு திட்டத்தின் குடியிருக்க வீடு கேட்டு நரிக்குறவர் இனமக்கள் சட்டமன்ற உறுப்பினரிடம் முறையிட்டனர். கிருஷ்ணகிரி சென்னை சாலையில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் மருத்துவ முகாம், கலைஞரின் உரிமை தொகை அரங்கு, இ சேவை மையம், ஆதார் மையம், முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டை பெறுவதற்கான அரங்குகள் உள்ளிட்ட 43 மையங்கள் அமைக்கப்பட்டு பொதுமக்களிடம் இருந்து பெறப்பட்ட மனுக்கள் கணினியில் பதிவேற்றம் செய்யும் பணிகள் நடைபெற்றது. இந்த பணிகளை ஆட்சியர் தினேஷ்குமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்து முகாமினை பார்வையிட்டனர். மேலும் இந்த முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மகளிர் உரிமைத் தொகை, வீட்டுமனை பட்டா, இலவச மருத்துவ காப்பீடு திட்டம், கல்வி கடன், ரேஷன் அட்டை, குடும்ப அட்டையில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை தீர்வு காணுமாறு வேண்டி துறை வாரியாக மனுக்களை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் வழங்கினார்கள். மேலும் இந்த முகாமில் கிருஷ்ணகிரி ராச வீதியில் கடந்த 50 ஆண்டு காலமாக குடியிருந்து வரும் இடத்தில் கலைஞரின் கனை திட்டத்தின் வீடு வழங்கிட வேண்டி சட்டமன்ற உறுப்பினர் மதியழகனிடம் நரிக்குறவர் இன மக்கள் முறையிட்டனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் உறுதியளித்தார். மேலும் இந்த முகாமில் நகரமன்ற தலைவர் பரிதா நவாப், கிழக்கு மேற்கு நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம், வேலுமணி மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள், அரசு துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.
நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் 23வது வார்டில் இருந்து பேசுகிறேன். என் பேர் முருகேஷ்குமார். நான் 15 வருஷமாக இந்த இபி பில்லில் எங்கள் அம்மா பேரில் இருந்தது. என் பேரில் மாற்றுறதுக்காக ஆஃபீஸ்க்கு பல வாட்டி போயிட்டு வந்தேன், எதுவும் முடியல. அப்புறம் இந்த முகாமில் வந்து எனக்கு உடனே அரை மணி நேரத்தில் எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க. அதனால் தமிழக முதல்வருக்கு ரொம்ப நன்றி. உங்களுடன் ஸ்டாலினில் அந்த ஸ்கீமில் எனக்கு இந்த ஜெயலட்சுமி கல்யாண மண்டபத்தில் எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் முதலமைச்சருக்கு என்னுடைய நன்றி. இந்த திட்டம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதனால் ரொம்ப வரவேற்பேன் இந்த திட்டத்தை.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணகிரி 12வது வார்டுலேருந்து வரேன். நான் எனக்கு காலிமனைக்கு வரி வேண்டி நான் விண்ணப்பிச்சேன். அந்த விண்ணப்பம் கொடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் வந்து எனக்கு ப்ராசஸ் ஆகிடுச்சு. இந்த திட்டம் செயல் திட்டம் ரொம்ப அழகாக இருக்குது. அவர் எம்எல்ஏ சார் வந்திருந்தார். அவர் வந்து இந்த திட்டத்தை சிறப்பாக செயல்பட ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. நன்றி, வணக்கம்.
இந்த செயல் திட்டம் உங்களுடன் உங்கள் தொகுதியுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த செயல் திட்டத்தை எங்களுக்கு இவ்வளவு விரைவாக செய்து கொடுத்தமைக்கு ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.